உழைப்பின் ஆசி. உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உபாகமம் 14:29. எகிப்தின் அடிமைத்தன வாழ்விலிருந்து விடுதலையாகி கானானில் குடியேறி வாழும் மக்களின் வேலைகள் அனைத்தையும் கடவுள் ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்புவார் என்ற நம்பிக்கை உபாகமம் 14:22 முதல் 29 வரை உள்ள வசனத்தில் சொல்லப்படுகின்றது. இஸ்ரவேல் மக்கள் இரண்டு வகையான தசமபாகத்தை கொடுத்தார்கள். ஒன்று லேவியருக்கான தசமபாகம், எண்ணாகமம் 18:21. அறுப்பின் காலத்தில் செலுத்தப்படும் தசமபாகம், உபாகமம் 14:22. தசமபாகம் திருக்கோவிலின் பராமரிப்புக்கும் லேவியர்களின் வருவாய்க்கும் ஏழைகளின் வாழ்வுக்கும் பயன்படுத்த வேண்டும் என்பது நியதி. எனவே நாம் உழைப்பின் ஆசியை நிறைவாய் பெற்றிட தேவையில் இருப்போருக்கு கொடுப்பது அவசியம். அமெரிக்காவை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் மற்றும் உலக பணக்காரர்கள் பலருக்கும் முன்னோடியாக திகழ்ந்த சார்லஸ் சக் ஃபீனே என்ற 89 வயதான முதியவர் 1960ஆம் ஆண்டு தன்னுடைய நண்பர் ராபர்ட் மில்லர் என்பவருடன் இணைந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப் கடைகளை திறந்தார். தன் உழைப்பின் பலனால் பல நாடுகளில் இந்த கடைகளை நிறுவி தனது வருமானத்தில் இறைபணிகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்து வருகிறார். அதோடு தான் இறக்கும் போது ஏழையாக இருக்க விரும்புவதாக கூறுகிறார். இவர் தனது வருமானத்தில் 370 கோடி பணத்தை ஏழை குழந்தைகளின் கல்விக்காகவும் 270 கோடி பணத்தை வியட்நாம் தேசத்தில் சுகாதார மேம்பட்டு பணிக்காகவும் கொடுத்துள்ளார். 22/9/2020 அன்று டைம்ஸ் நியூ இந்தியா நாளிதழிலே தன்னுடைய வாழ்நாளில் சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும், குறிப்பாக 58.888 கோடி ரூபாய் சொத்துக்களை ஏழை மக்களின் வாழ்வு ஆதாரத்திற்காக மனநிறைவுடன் கொடுக்கிறேன் என்ற புன்னகையோடு அறிவித்தார். உதார குணமுள்ள ஆத்மா செழிக்கும். நீதிமொழிகள் 11:25. தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான். நீதிமொழிகள் 28:27 என்று திருமறை நமக்கு குறிப்பிடுகின்றது. எனவே நமது உழைப்பின் பலனில் இறைப்பணிகளுக்காகவும் ஏழைகளின் நல்வாழ்வுக்காகவும் தாராளமாக கொடுத்து நிறைவினை காண வேண்டும். ஜெபம். அன்பின் இறைவா, எமது வாழ்வில் உமக்கு பயப்படும் பயத்தோடு வாழ்ந்து உழைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்து நிறைவுடன் மகிழ்ந்து வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.